அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம இதுவரையிலும் இந்த புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 221 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுவது 222வது பதிவு, பாடல் எண் 221. இப்ப இந்த பாடல்ல செவ்வாய் திசையில அந்த சுக்கிர புத்தி, அதற்குண்டான காலம், அந்த காலத்தில் நடக்கக்கூடிய சாதக பாதக நிலைமையை பற்றி இந்த பாடல்ல புலிப்பாணி சித்தர் விவரமா நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான தெளிவுரை, விளக்க உரை எல்லாம் தொடர்ந்து பார்ப்போம். தானென்ற செய் திசையில் சுக்கிர புத்தி, தாழ்வான மாதம் அது 14 ஆகும். வீணென்ற அதில் பலனை விளம்ப கேளு. வீரசாவு சத்துருவால் விளங்கும் உண்டாம். ஏனென்ற ஏகஸ்திரி போகம் உண்டாம். இன்பமில்லா துன்பமுடன் இடைஞ்சல் காட்டும். கோணென்ற ராஜாவால் கலகம் உண்டு. கோதண்டம் தான் வருகும் கொடுமை பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். தானென்ற செய் திசையில் சுக்கிர புத்தி, அதாவது செவ்வாய் மகா திசையில சுக்கிர பகவானுடைய புத்தி காலம். தாழ்வான மாதம் அது 14 ஆகும் அப்படின்னு சொன்னா 14 மாதங்கள். அப்ப ஒரு வருஷம் 2 மாசம் செவ்வாய் தசையில சுக்கிர புத்தி காலம். அந்த காலத்தை வீணென்ற அதில் பலனை விளம்ப கேளுங்கிறார். வீரசாவு சத்துருவால் விளங்கும் உண்டாம்ங்கிறார். சுக்கிர பகவான் பாதகமான அம்சத்துல இருந்து வலிமை கெட்டு போயிருந்தா அது வீணான காலமா தான் நடக்குங்கிறார். அதன் பலனை விளம்ப கேளுன்னு சொல்றார். வீரசாவு அப்ப முரட்டுத்தனமான சண்டை சச்சரவுகள் வரும், அதனால மரண அவஸ்தைகள் வரும், மரணம் கூட ஏற்படுங்கிறார். சத்துருவால் விலங்கும் உண்டாங்கிறார். விலங்கு அப்படின்னா கைவிலங்கு, சிறைக்கு போகக்கூடிய குறிப்பை சொல்றார். அடுத்து மூணாவது அடியில சொல்றார் பாருங்க, ஏனென்ற ஏகஸ்திரி போகம் உண்டாங்கிறார். ஏகஸ்திரின்னு சொன்னா தனித்திருக்கக்கூடிய பெண்கள்னு அர்த்தம். யார் தனிச்சிருப்பா? ஒழுக்கமான பெண்களா இருந்தா, நல்ல பெண்களா இருந்தா, குடும்ப பெண்களா இருந்தா தனிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்ற ஏகஸ்திரி, ஏன்னு கேட்கவே ஆள் இல்லாதவங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பெண்கள், ஒழுக்கம் இல்லாத பெண்கள், திருமணம் கடந்த உறவுகள்ல இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பெண்கள், விலை மாதர்கள், அவங்களுடைய தொடர்பெல்லாம் இந்த செவ்வாய் தசையில சுக்கிர புத்தி உருவாக்கி கொடுக்கும். இன்பமில்லா துன்பம், இன்பம் போல இருக்கும், ஆனா அதனால வரக்கூடிய துன்பம் பின்னாலதான் இருக்கும். பல ஆண்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறத இன்னைக்கு சமுதாயத்துல நாம அனுபவத்துல பார்க்க முடியும். சமுதாய அந்தஸ்து இல்லாம போவான், பல பேர் நிந்திக்கக்கூடிய வாழ்க்கை முறையை நடத்திக்கிட்டு இருப்பான். அதைத்தான் இங்க சுட்டி காட்டுறார். இன்பம் போல தெரிஞ்சு துன்பத்தை கொடுக்கக்கூடியது அது போகம். இன்பமில்லா துன்பமுடன் இடைஞ்சல் காட்டும். இடைஞ்சல் காட்டும். வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி வரும். எப்படி ஒரு பெண் ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் அவள் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக சர்வ நாசம் அடையுமோ, அவங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கையும் கூட சர்வ நாசமா ஆகிறத நாம நடைமுறையில பார்க்க முடியும். அடுத்து இறுதியா நாலாவது அடியில பாருங்க, கோன் என்ற ராஜாவால் கலகம் உண்டு. கோன்னு சொன்னாவே அரசன் அர்த்தம். கோன் என்ற ராஜா அப்படின்னா அப்ப அரசர்களுடைய சப்பார்டினேட்டுகள், அதிகாரிகள், அவங்களால கலகம் உண்டு. அதே நாலாவது அடியில ரெண்டாவது வரியில சுட்டி காட்டுறாரு பாருங்க, அடிக்கோடு போடுறாரு பாருங்க. கோ தண்டம் தான் வருகும் கொடுமை பாரேங்கிற. கோதண்டம்னா வில்லுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ராமபிரான் வச்சிருந்தது கோதண்டம். அந்த கோதண்டம் இல்லை, கோ தண்டம் அரசாங்க தண்டனைன்னு அர்த்தம். நஷ்டம் ஏற்படுத்துறது. என்ன சார் 10 யூனிட் கூட ஓடல, 10,000 ரூபா போட்டிருக்காங்கம்மா. கோ தண்டம், அதிகாரிகளை பகைச்சிக்கிறது. எத்தனை யூனிட் ஓடி இருக்குதுன்னு வந்து எடுக்க வர்றாங்கல்ல, மீட்டர் எடுக்க வர்றாங்கல்ல, அவங்கள்ட்ட சண்டைக்கு போகிறது. அப்புறம் வம்பு வழக்கெல்லாம் ஆடி தண்டமெல்லாம் கட்டி, அது அரசாங்க அலுவலர்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசாங்க பணியாளர்கள், அவங்க மூலமாக கூட நமக்கு கலகம் வரும். அதன் மூலமாக கூட தண்டங்கள் உண்டாகும், நஷ்டம் உண்டாகுங்கிறார். அந்த மாதிரி உண்டாவதற்கான காலம் அப்படின்னு பார்க்குற போது இந்த செவ்வாய் தசையில சுக்கிர புத்தியில அந்த 14 மாசம், அதாவது ஒரு வருஷம் 2 மாசம். அதே நேரத்துல அந்த ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் வலு பெற்று நல்ல தான ஆதிபத்தியங்கள் பெற்று சுபர் பார்வை சுபர் சேர்க்கை எல்லாம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு செவ்வாயினுடைய காரகத்துவ பலன்களும் சுபமானதாகவே இருக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய காரகத்துவ பலன்களும் சுபமாகவே அமையும். இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகவும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.